நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவிலிருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட கோபிச்செட்டிப்பாளையத்துறை சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் விஜய் தலைமையில் இணைய போறாரு. நவம்பர் 26 இல்லை 27 தேதி, 2 தேதிகளில் அவர் விஜயை பனையூரில் சந்திச்சு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து தன்னுடைய தொண்டர்களோடு தொண்டர் படையோடு இணைய போறார் அப்படிங்கிறதான் இப்பொழுது இணைய வெளியில பற்றி கொண்டு இருக்கிற செய்தி. என்ன இந்த செய்திக்கு பின்னணி இருக்கிறது, என்னுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, அதிமுகவில் எம்ஜிஆர் காலம் தொட்டே இருந்து கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள். 1977ஆம் ஆண்டு முதல் முதலாக அதிமுக களம் கண்ட தேர்தலிலே வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வந்தவர். அதிலிருந்து தொடர்ச்சியாக சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக வென்றவர். திமுக துரைமுருகனுக்கு இணையாக அதிக முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள். சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது கடுமையான அதிருப்திகளை வெளிப்படுத்தியிருந்தார். அதிமுகவில் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும், அவர் ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு. அம்மாவோட ஆட்சி வரணும்னா கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருந்த, கட்சியிலிருந்து வெளியேறிய அத்துணை பேரையுமே ஒன்னா கொண்டு வரணும், இதுதான் என்னுடைய இலக்கு. 10 நாள் நான் டைம் தரேன், இந்த 10 நாளைக்குள்ள கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட எல்லாரையும் நீங்க இணைக்கணும், அப்படி இணைக்கலைன்னா கூட ஒரு 10 நாள் டைம் தரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கெடு கொடுத்துருந்தாப்புல. அந்த கெடுவெல்லாம் உடனே 10 நாள்லாம் பத்தாது, நாளைக்கு மறுநாளே உன்னை கட்சி விட்டு தூக்குறேன்னு சொல்லி கட்சி பொறுப்புலேருந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கி விட்டாப்புல. அதுக்கு பிறகு 77லேருந்து கட்சியில் இருந்தாலும் 1972லேருந்து அரசியல் இருந்தாலும் எப்போதுமே போகாத தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்திற்கு இந்த ஆண்டு டிடிவி மற்றும் ஓபிஎஸ் அவருடைய அழைப்பை ஏற்று செங்கோட்டையன் போனார். துரோகிகளோட கைகோர்க்கிறியா, இரு உன்னை கட் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை வந்து கட் பண்ணி கட்சியினுடைய உறுப்பினர் இருந்து தூக்கி விட்டார். இந்த அடிப்படையில் தான் செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ண போறாரு, டிடிவி தலைமையில் ஒரு மெகா கூட்டணி அமைச்சு டிடிவியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபார்ம் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சா அது ரொம்ப டேஞ்சரஸாக போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால அந்த ப்ராஜெக்ட் அப்படியே தூர வச்சுட்டு, சரி இந்த டீமோட அப்படியே போய் திமுக சேர்ந்துடலாமா அப்படின்னா திமுக சேர்ந்தா ரொம்ப களி ஊற்றுவாங்க. அம்மா நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்க, தங்கத்தாரகை, புரட்சி தலைவி, பொன்மனச்செம்மல், புரட்சி தலைவர் இப்படிலாம் பேசிட்டு இவர்களை எதிர்ப்பதையே தன் வாழ்நாள் கோட்பாடாக கொண்ட திமுக போய் எந்த திமுகவை எதிர்த்து அதிமுக உருவானதோ அந்த அதிமுக முதல் முறையாக சட்டமன்றத்திலிருந்து வென்ற நாம திமுக போய் செஞ்சா சரியா இருக்குமா அப்படின்னு சில பேர் ஆலோசனை சொன்னதன் அடிப்படையிலையும் திமுக போனா வேற எங்க போலாம் அப்படின்னு முடிவெடுத்த பிறகு தாவைக்கால இணையலாம் அப்படின்னு பட்ஜி எங்க இருந்து சொல்லியிருக்கு, டெல்லியிலேருந்து ஒரு பஜ்ஜி சொல்லியிருக்கு. டெல்லியிலேருந்து பஜ்ஜி சொன்னது அடிப்படை, பஜ்ஜினா சாப்பிட்ற பஜ்ஜி இல்லை, இந்த பஜ்ஜி சொல்லுவாங்க, பஜ்ஜி பள்ளி கெவுளி கெவுளி அது அடிச்சது டெல்லியிலேருந்து அடிச்சிருக்கு. டெல்லி கெவுளி அடிச்சதுனால நம்ம தவெகவில் போய் சேரலாம் அப்படிங்கிற முடிவை செங்கோட்டையன் எடுத்திருப்பதாக ஒரு தகவல் வருது. இது வரைக்கும் அது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். ஆனால் நவம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்பதாகவும் அங்கே போய் அவரை சந்தித்து தன்னுடைய ஆதரவை அவர் கொடுக்க இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் சில ஊடகவியலாளர்கள் எழுதி கொண்டிருக்காங்க. நவம்பர் 27 இந்த ஆண்டு, ஒரு பக்கம் நவம்பர் 27 அப்படின்னா உலகத் தமிழர்களுக்கு மாவீரர்கள் நினைவுக்கு வருவாங்க. இந்த இனத்தின் விடியலுக்காக இன்னுயிரை நீத்த மாவீரர்களை போற்றக்கூடிய நாள் அந்த மாவீரர் நாள். நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியவாதிகள் அந்த நாளை வந்து ஒரு ஹீரோ டே, ஒரு மாவீரர் நாளாக உயிர் நீத்தவர்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கக்கூடிய, அவருடைய கண்ணீரை, அவருடைய தியாகத்தை, அவருடைய வீரத்தை போற்றக்கூடிய நாளாக கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு நவம்பர் 27 இந்த மாவீரர் நாளை மறக்கடிக்கணும்ல, திராவிட ஏதாவது ஒரு வேலையை காட்டும்ல, அதுக்காகவே நவம்பர் 27 உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. ஏற்கனவே ரெட் ஜெயண்டுடைய ஆஃபீஸில் கொண்டாடினாரு, அப்புறம் வந்து முரசொலி அலுவலகத்தில் கொண்டாடினாப்புல. இந்த வருஷம் முதல் முறையாக அறிவாலயத்தில் கொண்டாடுவதற்கு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக திட்டமிட்டிருக்காங்க. திட்டமிட்டு அவங்க வெகு விமர்சை எல்லா அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வாங்க, பாகுபலி வந்து மகிழ்மதிக்கு போற நாள் இந்த நாள், அதனால அறிவாலயத்தை நோக்கி எல்லாரும் படையெடுத்து வாங்க உடன்பிறப்புகளே அப்படின்னு அழைச்சிருக்காங்க. எல்லோரும் வழக்கம் போல புத்தகமே அவர் படிக்க மாட்டாப்புல, ஆனால் எல்லா புத்தகத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க. வேட்டியை கட்ட மாட்டாப்புல, பேண்ட்டை தான் போடுவாங்க, ஆனால் வேட்டியை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுப்பாங்க. அப்படி வேட்டி புத்தகங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க மத்தியானம் போடுற அந்த பிரியாணிக்காக, எலும்பு துண்டுக்காக வரிசையில் வந்து முதலாள போய் சுபவீ, கரு பழனியப்பெல்லாம் முதல்ல நின்றுவாங்க. அந்த நாளை அவங்க வெகு விமர்சையாக கொண்டாட போகிறாங்க. இந்த வெகு விமர்சையாக கொண்டாடுற நாளில் ஊடகங்கள் அதை பேசுபொருள் பொருளாக மாற்றும். ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது, துணை முதலமைச்சராக கொண்டாடுற முதல் பிறந்த நாள் இது. அதனால் இந்த பிறந்த நாள் செய்தியை மட்டுப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? விஜய் குறித்த செய்தியை ஏதாவது ஒன்று பரபரப்பாக்கணும். விஜய் செங்கோட்டையன் சந்திப்பு, தவெகவில் இணையும் செங்கோட்டையன், அவர் இணைகிறாரா இல்லையோ சந்திப்பு அப்படிங்கிறதையே ஒரு பரபரப்பாக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வருது. இதன் அடிப்படையில் தான் நவம்பர் 27 தேர்ந்தெடுத்து அன்னைக்கு காலையில் 10 மணிக்கே செங்கோட்டையன் விஜய் சந்திக்க வச்சு அதை ஒரு பரபரப்பாக்கி உதயநிதி ஸ்டாலினோட பிறந்த நாளை டம்மிப்படுத்துவதற்காக ஒரு வேலை திட்டத்தை இறங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவில் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை சொன்னதே பாஜக தான் அப்படின்னு செங்கோட்டையன் சொன்னார். அதாவது அதிமுகவில் இருந்து விலகி போயிருக்கிற, வெளியேறி இருக்கிற எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற வேலையை பாஜக பார்த்துச்சு அப்படின்னாரு. அப்போ செங்கோட்டையனை அதிமுகக்குள்ள இணைப்பதற்கோ இல்லை என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கோ முயற்சி பண்ணது யாருன்னா பாஜக. அந்த பாஜக செங்கோட்டையன் தவெகவில் சேர்வதையோ இல்லை விஜயை சந்திப்பதையோ விரும்புமா அப்படின்னு கேள்வி இருக்கு. ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி இருக்கு. பாஜக அதிமுக கூட ஒரு பக்கம் கூட்டணி. ஆனா அதே பாஜக செங்கோட்டையன் நீங்க ஒருவேளை அதிமுகவுக்கு சேரலன்னா நீங்க எங்க போகணுங்கிறத நாங்க சொல்றோம். உங்களுக்கு நேரடியா எங்களுடைய டீமா இருக்கக்கூடிய அதிமுக வரலன்னா பரவாயில்ல, எங்களுடைய பி டீமா இருக்கக்கூடிய எங்களுடைய செல்லக்குட்டி ஒன்று இருக்கு. அந்த செல்லக்குட்டி செப்டம்பர் 27க்கு அப்புறம் எங்ககிட்ட வந்துருச்சு. இந்த வழி தவறி போன கண்ணுக்குட்டி வந்து ஒரு கடையை போய் சேரும்ல, அது மாதிரி அந்த வழி தவறி வந்த அந்த அந்த கண்ணுக்குட்டி எங்க கடையில வந்து கிடையா கிடக்குது. இப்போ எங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. எப்படி சிபிஐ எங்க கட்டுப்பாட்டில் இருக்கோ, எங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ கட்டுப்பாட்டில் அவங்க இருக்காங்களோ, அப்படி அந்த கண்ணுக்குட்டி எங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்போ அந்த கண்ணுக்குட்டி நீங்க மீட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஒன்று நீங்க அதிமுகவில் போங்க, ஒன்று எங்க செல்லக்குட்டிகிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி பாஜக சொன்ன அடிப்படையில் தான் பாஜகவோட செல்லக்குட்டியை பார்ப்பதற்கு செங்கோட்டையன் சம்மதம் தெரிவிப்பதாகவும், இந்த அப்பாயின்மெண்ட் போட்ட இந்த போக்குவரத்துகளை பாஜகவுடைய செல்லக்குட்டியுடைய செல்லக்குட்டியாக இருக்கக்கூடிய ஜான் குட்டி தான் ஏற்பாடு செய்திருப்பதாகவும் நமக்கு சோர்ஸ் சொல்லுது. செங்கோட்டையன் தவெக சந்திப்பில், செங்கோட்டையன் விஜய் சந்திப்புல யாருமே இல்லாத அளவுக்கான குசில ஜான் இருக்காப்ல. ஜானுக்கே இவ்வளவு குசினா புசியை காலி பண்ற போற குசி. ஏன் புசியை காலி பண்ற குசினா, ஜான் என்னதான் விகுத்தை வகுத்து கொடுத்தாலும் இப்படி சட்டையை போடுங்க, ஜெகன்மோகன் ரெட்டி போட்ட பேண்டு அவர் போட்ட சட்டையை போடுங்க, சீமான்ட்டு வந்து கொஞ்சம் பேச்சுகளை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் திராவிடம், கொஞ்சம் அம்பேத்கர், கொஞ்சம் பெரியாரியம், இதெல்லாம் கொஞ்சம் தூவிக்கோங்க, கொஞ்சம் சமூக நீதி, சமத்துவம், மனிதநேயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. அவன் வீட்டுக்கு வீடு மிக்சி கொடுக்குறாங்களா, வீட்டுக்கு வீடு காரு பைக்குன்னு அடிச்சு விடுங்க, வீடு காரு பைக்கு, அப்புறம் என்ன ஹெலிகாப்டர் கூட தரேன்னு சொல்லுவோம். எப்படியாவது ஓட்டை வாங்கி உங்களை முதலமைச்சர் ஆக்கி காட்டுறேன். நான் ஒரு பிரசாந்த் கிஷோர், நான் ஃபார்ம் ஆயிட்டேன், ஏரியாக்குள்ள நான் ஒரு வீக வகுப்பாளராக ஃபார்ம் ஆயிட்டேன், நான் உங்களை ஜெயிக்க வச்சு தீர்வேன், என்னை நம்புங்க அப்படின்னு அவர் சொன்னாலும் கட்சியினுடைய மாவட்டம் வட்டம் இருக்கு இல்லையா, அது பூரா புச்சி கட்டுப்பாடு இருக்கு. 30 வருஷமா அவங்களுக்கு சோறு போட்டு பிரியாணி போட்டு அவங்களுக்கு இந்த முதல் நாள் முதல் காட்சிக்கு டிக்கெட்டாக கொடுத்து பார்க்க வச்சு வளர்த்தெடுத்தவர் புசி. திடீர்னு மாறுவானா? பொறுமையாக தான் வருவான், பொறுமையாக தான் போவான். அப்படிப்பட்டவனை ஏன்டா நீ என்கிட்ட வான்னா அவன் 30 வருஷமா புசியோட கட்டுப்பாடு இருந்துட்டு திடீர்னு எப்படி இவர் கட்டுப்பாட்டில் வருவான்? அது கட்டுப்பாட்டில் வரணும்னு இவர் காண்டாயிருக்காப்புல. இந்த காண்டானுடைய விளைவு எப்படா புசியை காலி பண்ணலான்னு காத்திருந்த ஜான் இப்போ செங்கோட்டையன் அவர் ஒரு பவர்ஃபுல் லீடர். 1977லேருந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கிளை கட்டமைப்பு அதெல்லாம் அவர் ரொம்ப கன்ஸ்ட்ரக்ட் பாலிடிக்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுவாப்புல. அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய கோட்டையை வச்சுக்காரு. அந்த கோட்டையில் பெரிய ஓட்டை விழுந்து கிட்டத்தட்ட 40 விழுக்காடுடைய செல்வாக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தை சரிஞ்சு இந்த முறை அவர் அதிமுக ரெட்டை லட்சணத்தில் போட்டி போட்டாலே அவருக்கு வந்து அந்த அளவுக்கு செல்வாக்கு கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விக்குறி. அதிமுக ரெட்டலை அப்படிங்கிறதுனால அந்த செல்வாக்கு இருந்துச்சு. இப்போ ரெட்டலை இல்லை, அதிமுக இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக இல்லைன்னா செங்கோட்டையன் இந்த முறை கோபிச்செட்டிப்பாளையத்தை வெல்றது ரொம்ப ரொம்ப டஃப் அப்படின்னு தான் யதார்த்தமான உண்மை. அறிந்தவர்கள் அறிந்துவார்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையனை கூட்டு வந்து புஷியை விட அவர் இவர் எம்எல்ஏனா அவர் அமைச்சர். 2016 17லேருந்து 21 வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. அம்மையார் ஜெயலலிதாவுடைய இதில் வந்து தலைமை பொறுப்பில் இருந்திருக்காப்புல, அதிமுக தலைமை பொறுப்பில் தலைமை நிலைய பொறுப்பாளராக இருந்தார். அப்படிப்பட்ட பொறுப்பெல்லாம் வகிச்சிருக்காப்புல. இடையில கொஞ்ச நாள் அம்மையார் ஜெயலலிதாவோட சின்ன முரண் ஏற்பட்டுச்சு. அந்த முரண் என்கிறது நம்ம பொதுவெளியில் பேச முடியாது, அவரோட தனிப்பட்ட விவகாரம். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இங்கே வந்துட்டாருன்னா கட்சியோட கட்டமைப்பு பொறுப்பை அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு ஜான் கொஞ்சம் நம்ம பாஜகவோட செல்ல குட்டிக்கிட்ட சொன்னதாகவும், ஒரு பக்கம் பாஜகவுடைய இது இருக்குது, நீங்கள் வந்து அவரை பார்க்க வைங்க, அவர் வருவார், அவர் எல்லாம் பார்த்துக்குவாப்புல, அவரை சேர்த்துக்கோங்க, அவர் பெரிய மனுஷன், எல்லாமே நம்ம ஆள் தான், அவர் நமக்கு என்னென்ன முடியும் கம்ஃபர்டபுளாக அவர் பண்ணி கொடுப்பாப்புல அப்படின்னு பாஜக ஒரு பக்கம் சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் ஜான் ஒரு பக்கம், சார் அவர் வந்தாருன்னா நமக்கு ஒரு பெரிய மனுஷன் இருக்கும், நமக்கு பெரிய மனுஷனே இல்லை, பூரா விசிலடிச்சா குஞ்சு தான் இருக்காங்க, ஒரு வேட்டி சட்டை போட்ட ஒருத்தனை காணும், ஒரு அரசியல் கட்சினா ஒரு 4 பெரிய மனுஷன் இருக்கணும், பெரிய மனுஷன் இந்த கட்சியில் இல்லை, பூரா சின்ன சின்ன பயலை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் போடுறது, ஷார்ட்ஸ் போடுறது, இந்த யூடியூப்ல வீடியோ போடுறது, இதுவே வேலையாக வச்சிருக்காங்க. கவுன்சிலர்னு ஒருத்தனை புதுக்கோட்டையில் தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க பார்த்தா எந்த நேரமும் சைக்கிள் ஓட்டிட்டு, நீங்கள் சைக்கிள் ஓட்டுற மாதிரியே அவன் சைக்கிள் ஓட்டி ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கான். காரைக்குடியில் சட்டமன்ற தேர்தல் நடக்கல, அதுக்குள்ள ஒருத்தன் எம்எல்ஏவா ஃபார்ம் ஆயிட்டான். சினிமாவில் ஐபிஎஸ் அதிகாரி வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி அவர் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோனை போட்டு அந்த இன்ஸ்பெக்டர் போய் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வரதை படம் எடுப்பாங்க. இவங்க நம்ம நாட்டில் வந்து காரைக்குடியுடைய எஸ்பி மாதிரியே செயல்படுறாப்புல. அவர்கிட்ட ஒரு பொண்ணை காம்பலன்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதும், அந்த கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இவர் நேராக வந்து காவல்துறைக்கு ஃபோனை போடுறதும், நேராக ஸ்டேஷனில் போய் இன்ஸ்பெக்டரை பேசுறதும், உடனே அந்த பொண்ணு வந்து மீண்டு கொண்டதும், சினிமாவில் மதுரை படத்தில் நீங்கள் பண்ணதெல்லாம் அவன் நிஜத்தில் காரைக்குடியில் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால இந்த மாதிரி ஆட்களாக இருக்காங்க, விசிலடிச்சா குஞ்சுகளா. இவங்க வச்சுக்கிட்டு போனோம்னா தேர் எடுத்து தெருவில் விட்டுருவாங்க, சிறுபுள்ள வெள்ளாமை வீடு வந்து சேராது. அதனால நமக்கு ஒரு பெரிய மனுஷன் தேவைப்படுறாப்புல, மக்கள்கிட்ட அறியப்பட்ட முகமாக இருக்கிறனால நம்மளை நம்பியும் 4 பேர் வர்றாங்க அப்படின்னு நம்ப வைப்பதற்கு நமக்கு ஒரு ஆள் தேவைப்படுது அப்படின்னு மேல இருந்து அந்த டெல்லி பற்றி சொன்னதுனால இவர் நம்ம சேர்த்துக்குவோம் அப்படின்னு ஜானும் உறுதிமொழி கொடுப்பதா தகவல். இதெல்லாத்தையும் தாண்டி இந்த இதுக்கு இடையில செங்கோட்டையனை வேறொரு ரீதியாக கரைப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கதான். இந்த சந்திப்பு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டாலும் இந்த 2 நாள்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு அரசியல் அறிந்தவர்கள் சொல்றாங்க. ஆக்சுவலா செங்கோட்டையன் வந்து அதிமுக நல்ல ஜெல்லாதான் இருந்தாரு. ஆனா செங்கோட்டையன் மனசை ஒருத்தர் கரைச்சிருக்காரு பாருங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமியோட பெரிய ஆளு. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தாங்க முதலமைச்சர், இப்ப தாங்க அவர் அமைச்சர். நீங்க 1977 எம்ஜிஆரால தேர்ந்தெடுக்கப்பட்டுவீங்க. நம்ம புரட்சி தலைவர் பொன்மன செம்மலால் எம்எல்ஏ வானவங்க. நீங்க சாதாரண ஆளா 9 முறை எம்எல்ஏ. அவரை விட முதலமைச்சர் வேட்பாளராக தகுதி உங்களுக்கு தான் இருக்கு. எனக்கு முதலமைச்சர் வேட்பாளர் தகுதி இருக்கா? ஆமா, ஏங்க என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க? அவரும் கொங்கு, நீங்களும் கொங்கு, சாதியிலையும் சமூகத்திலையும் நம்ம நீங்க என்ன குறைஞ்சு போயிட்டீங்களா? ஆமா, நான் என்ன குறைஞ்ச போயிட்டேன்? தென்னந்தோப்பு அவரோட உங்களுக்கு தான் அதிகமா இருக்கு. ஆமா, தென்னந்தோப்பு அதுக்குள்ள பல வீடுகள் வேற இருக்கு. ஆமா, இருக்கா இல்லையா? அப்ப உங்களுக்கு மக்கள் வந்து எப்படி நிக்கிறாங்க பாருங்க. பிரஸ் உங்க பேட்டிக்கா காது கிடக்குது.
காத்து கிடக்குது. ஆமாம் பாருங்க எப்படி காத்து கிடக்குது பாருங்க. நீங்க 5ஆம் தேதி பேட்டி தரேன்னு சொல்லுங்க, 5ஆம் தேதி காலையில் அவ்வளோ ப்ரெஸ் வந்துடும். பாலிமர் நியூஸ் செட்டிலேருந்து யூடியூப்லேருந்து என்டிடிவி சிஎன்எம் வரைக்கும் ஏஎன்ஏ வந்துருவாங்க. ஏஎன்ஏ வந்து நிற்பான், நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க. நின்றுச்சா இல்லையா? அப்போ எப்படி நீங்கள் லீடரு அப்படின்னு அவர் மண்டையை கழுவி ஒழுங்காக இருந்த அவரை அப்படியே ரெட்டலில் இருந்தால் டோர் எம்எல்ஏவாக கூட ஆயிருக்கலாம். கிட்டத்தட்ட 77 வயசு, தன் வாழ்க்கையினுடைய அந்திம காலத்தில் இருக்காப்புல. அந்திம காலத்தில் தன் வாழ்க்கையினுடைய பொழுதுகளை கழிக்க வேண்டிய ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஆகிய 17 வருஷம் ஆச்சு. அவர் ஒரு அரசு ஊழியராக போயிருந்தால் ரிட்டையர்மெண்ட் ஆகி 17 வருஷம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தா, ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்தால் ரிட்டையர்ட் ஆகி 19 வருஷம். 19 வருஷம் ஆச்சு ரிட்டையர்மெண்ட் ஆகி. கிட்டத்தட்ட அரசியலுடைய அந்திம காலம் 60-77 வயசுல. இப்போ சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் கூட அடுத்து அவர் முடிக்கும் போது கிட்டத்தட்ட 82 வயசாயிரும். இப்போ ஒரு முதலமைச்சராவதுக்கோ அமைச்சராவதுக்கோ வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஆனாலும் உங்களை முதலமைச்சர் வேட்பாளராக நான் ஆக்கி காட்டுறேன்னு சொல்லி ஒருத்தர் நம்ப வச்சு கூட்டு வந்திருக்காப்புல. இப்படித்தான் ஓபிஎஸ்சி நம்ப வச்சு அவர் கூட்டு வந்திருக்காப்புல. ரெண்டு பெரிய மனுஷங்களை தெருவில் விட்டுருக்காப்புல.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.